ஹாய், நீ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஏடிஎம் கார்டு இல்லாமல் எப்படி காசு எடுக்க போறோம்ன்றது பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். வாங்க, கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி அது அமௌண்ட் நம்ம எடுக்கலாம். நீங்கள் சப்போஸ் ஏடிஎம் கார்டை மிஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். U P I Q R cash, Q R cash, YONO cash, deposit எல்லாமே இருக்கும். நம்ம வந்து யூபிஐ கியூஆர் கேஷ் எடுக்க போகிறோம். ஓகேங்களா? இது செலக்ட் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அதில் என்டர் பண்ணிங்க. இப்போ எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தேவைப்படுது, அதனால் நான் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுக்கிறேன். ஓகேங்க ஓகேங்களா? கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா கியூஆர் கோடு வரும். இதில் வந்து ஜிபேயில் போய்ட்டு இந்த கியூஆர் ஸ்கேனை ஸ்கேன் பண்ணிக்கங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு ஸ்கேன் ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம அமௌண்ட்டை வந்து என்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருக்கேன். ஓகேங்களா?
ஸ்கேன் பண்ணோடனே அதே என்டர் ஆயிடுச்சு.
அமௌண்ட் வந்துடும்.
வந்துச்சு.
கண்டினியூ வந்துச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து அமௌண்ட் வந்துடும்.
இன்னும் என்ன காசு வருது?
ஏ ஐநூறுரூபா சேஞ்சாக கொடுக்குது.
ம் ஓகேவா? இந்த மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம இந்த மாதிரி. Okay, thank you.